வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற real estate agent, real estate தலைவர், ரியல் எஸ்டேட் கலைப்பணியாளர். ஈசியில் பிழைகள் வருவது சகஜம். செய்ய வேண்டியது என்ன, இதுதான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இப்போது அது வந்து கம்ப்யூட்டர் ஈஸியாக இருந்தாலும் சரி, மேனுவல் ஈஸியாக இருந்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் நீங்கள் எடுக்கிற ஈஸியாக இருந்தாலும் சரி, ஈஸியில் பிழைகள் வரும். அதனால் வந்து அதை நாம் சரி செய்யணும்னா என்னென்ன பண்ணணும் அதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈஸி வந்து பார்த்திங்கன்னா மேனுவல் ஈஸி கையால் பார்த்து எடுத்து கொடுக்குறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பது அறுபது எழுபதுகள் தொண்ணூறு எழுபத்தஞ்சி வரைக்கும் நம்ம கையால் பார்த்து எடுத்து கொடுக்குற நடைமுறை இன்றைக்கி எல்லா ஆஃபீஸ்லேயும் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து எடுத்து எழுதி தரதுல தான் கவனக்குறைவு இருக்கும். அந்த என்ட்ரியில் எந்த தப்புமே நடக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேனுவல் ஈஸியில் எப்பொழுதும் என்ட்ரியில் எந்த தப்புமே வராது. என்ட்ரி சரியாக தான் இருக்கும். அதில் வர என்ட்ரிகள் சரியாக இருக்கும். எந்த என்ட்ரியும் விடுபட்டு வராது. என்ட்ரினா என்னென்னா புரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு பத்திரம் எழுதிட்டீங்க, அந்த பத்திரத்தோட விவரம் அதான் ஒரு என்ட்ரி. அப்போது அந்த காலத்தில் எந்த பத்திரம் பதிஞ்சாலும் அந்த பத்திரம் அந்த மேனுவலில் மிக சரியாக வந்துக்கிட்டே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து இன்றைக்கி தேதி வரைக்கும் இருக்குது பாருங்கள், இதில் தான் என்ட்ரிகள் தவறு தவறாக வரும். என்ட்ரியே வராது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது மேனுவல் ஈஸி ஈஸி பார்த்து எடுத்து கொடுக்குறதெல்லாம் மேனுவல் ஈஸியில் தவறு வரும். ஆன்லைன் ஈஸிலையும் கம்ப்யூட்டர் ஈஸிலையும் வந்து தவறே வரும். எப்படியெல்லாம் தவறு வரும் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். முத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ஆண்டு வரைக்கும் நாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்த கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் பேர் T N Reginet software. Reginet software அதாவது டாட் மேட்ரிக்ஸ் மாதிரி இருக்கும் பிரிண்ட்ரு. பிரிண்டரில் வரும் சர் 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 சர். அந்த காலத்தில் எலக்ட்ரானிக் பிரிண்டரில் ஈஸி வரும். டிஎன் ரெஜினெட்னு இருக்கும் முதல்ல. இதுதான் வந்து ஈஸியோட பழைய பேப்பரு. இப்போ ஏ ஃபோர் ஷீட்டில் பிரிண்ட் அவுட் வருது பாருங்கள், லேசர் பிரிண்டில் டர்ன்ட்டு அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போது அதோட சாஃப்ட்வேர் வேறு, இதோட சாஃப்ட்வேர் வேறு. அப்போது கொஞ்ச காலத்துக்கு ரெஜினெட் ஈஸி பயன்படுத்திட்டு இப்போ பைவ் ஸ்டார் ஈஸி இது சாஃப்ட்வேர் மாற்றினாங்க. இந்த மென்பொருள் மாற்றும் பொழுது அதில் இருந்த என்ட்ரி இதில் வரல, தவறிடுச்சு, பேர் மாறிடுச்சு. அதனால் கவனம். அப்போது டெக்னிக்கலாக பதிவுத்துறை அப்டேட் பண்ணும்போது துல்லியமாக பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் எரர் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதாவது இம்பர்ஃபெக்டாக இல்லாமல் எதுவுமே இருக்காது இந்த உலகத்தில். அதனால் நீங்கள் கம்ப்யூட்டர் ஈஸியை பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருக்கும்னு நம்பிடாதீங்க. மேனுவல் ஈஸி தான் தேடும்போது மனுஷன் ஹியூமன் எரரில் தேடுவான்ட்டு. இவங்க ரெக்கார்டை அப்டேட் பண்ணும்போது தப்பாக அப்டேட் பண்ணுவாங்க.
அப்போ ரெஜினெட் சாஃப்ட்வேர்லேருந்து ஃபைவ் ஸ்டார் சாஃப்ட்வேருக்கு மாறினப்போ தவறுகள் நடந்திருக்கு. இது ஒரு பாயிண்ட். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபரில் எங்களுக்கெல்லாம் உல வச்ச நாள் ஒன்று உண்டு. அதாவது யானை ராசேந்திரன் ஒரு நண்பர் வழக்கறிஞர், எங்களுக்கு மிகவும் பிடித்தமானவர். அவர் வந்து பஞ்சாயத்து அப்ரூவ்டு மனைகள் எல்லாத்தையும் வந்து விவசாயம் வீணாக போகுதுன்ட்டு கோர்ட்டில் தடை போட்டாங்க. அப்போ அந்த தடை காலம்னு நீதிமன்றம் கொஞ்சம் காலம் போட்டுருந்துச்சு, பத்திரமே நடக்கக்கூடாதுன்ட்டு. கோர்ட்டு தடை போட்டாலும் என்ன, பதிவாளர்களாகிய நாங்கள் அந்த நேரம் நாங்கள் பதிஞ்சிருவோம் அப்படின்ட்டு ஏதோ காரணங்களுக்காக அவங்க பதிஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு சில ஆயிரம் பத்திரங்கள், லட்சம் பத்திரம் கூட தாண்டும் பதிஞ்சிட்டாங்க. அதாவது நீதிமன்றம் வந்து பதியக்கூடாது என்று ஒரு தடை போட்ட காலத்தில் அப்போ பதிஞ்சிட்டாங்க. அப்போ பதிஞ்ச பத்திரங்கள் எல்லாம் அதற்கப்புறம் நல்லா கவனிக்கணும், அதற்கப்புறம் ரெண்டு வாட்டி தடை இருந்துச்சு அந்த அந்த பீரியட். அந்த பத்திரம்லாம் வந்து பதிஞ்சிட்டாங்க. இப்போ அவங்களாம் என்ன ஆகும், அவங்களாம் ஈஸியில் வரும். அந்த நேரம்தான் இவங்க நான் நான் புதுசாக என்ன பண்ணிட்டேன், ஈஸியில் வந்துட்டா இவங்க நீதிமன்றத்தை அவமதித்து பதிந்து விட்டார்கள் அப்படின்னு இவங்களுக்கு வந்துடும். நீதிமன்றத்தை அவமதி பதிந்துட்டாங்க சார்பதிவகம், யாராவது கம்ப்ளைண்ட் எடுத்துன்னு போய் ஜட்ஜுக்கிட்ட கொடுத்துருவான்ட்டு அந்த பதிஞ்ச பத்திரம்லாம் வேறு ஜட்ஜி என்ன பண்ணிட்டாரு, அந்த தீர்ப்பை கொடுக்கும்போது அது வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தாங்க. இந்த பத்திரம்லாம் செல்லாதுன்ட்டாங்க. என் உத்தரவு மீறி நீங்கள் பதிஞ்சிட்டீங்க, பதிஞ்சாலும் அது செல்லாது அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டார். அது பாவம் இன்றைக்கி ஒரு லட்சம் பத்திரத்துக்கு மேலே டெல்லிக்கு தான் போகணும். அப்படி யாராவது நண்பர்கள் இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள், அதுக்கு ஒரு முறையான வழிகாட்டுதல்களை செய்கிறேன். அதாவது தடை காலத்தில், நீதிமன்ற தடை காலத்தில் பத்திரம் போட்டது. அப்போது அந்த பத்திரம் போட்டது அந்த பழைய சாஃப்ட்வேர் ஈசியில் வரும் இல்லையா, ரெஜினேட் ஈசியில் வரும். அது வந்து மேனுவல் பதிஞ்சிட்டா அதில் வந்துடும். அது அது ஒரு ஆட்டோமேட்டட் சாஃப்ட்வேர் தானே, உள்ளே போயெல்லாம் திருத்தியெல்லாம் உள்ளே போய் டெலிட்லாம் போட முடியாது அந்த சாஃப்ட்வேரில். அப்படி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சார்பதிவாளர் துறை சார்பதிவாளர்களை காப்பாற்ற வேண்டுமே என்ற நோக்கிலையும் மக்களுக்காக நாங்கள் வந்து ஆன்லைன் ஈஸி பண்ணுறோம் அப்படின்ட்டு தான் இந்த சாஃப்ட்வேரை மாற்றினாங்க. அப்படி இந்த ஃபைவ் ஸ்டார் சாஃப்ட்வேர்னு கொண்டு வரும்போது, இந்த புது சாஃப்ட்வேர் கொண்டு போது அந்த என்ட்ரியெல்லாம் ஐஸாக தூக்கிட்டாங்க. இந்த என்ட்ரியெல்லாம் ஐஸாக தூக்கும் போது, ஐஸாக அப்படியே அழகாக தூக்கும் போது உண்மையான சில என்ட்ரியையும் தூக்கிட்டாங்க, நல்ல என்ட்ரியும் தூக்கிட்டாங்க. எப்போவுமே இந்த போய் அழிக்கும் போது, திரு செஞ்சது தப்பாக அழிக்கும் போது இன்னும் சேர்த்து அழிச்சிரும் தெரியுங்களா? அந்த மாதிரி சில என்ட்ரிகளும் உள்ள ஃபைவ் ஸ்டாரில் வரல. இது களப்பணியில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், திட்டினாலும் என்ன திட்டினாலும் சரிதான், ஃபீல்டு ஒர்க்கில் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? அப்போது அந்த என்ட்ரி வராது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இனி மேனுவல் ஈசி பார்க்கும்போது எப்படியெல்லாம் பார்க்கணும், த பார்க்குறதுல தவறு வரும்ன்ட்டு. இவங்க ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆச்சு இல்லை, சாஃப்ட்வேர் டு சாஃப்ட்வேர் ஷிஃப்ட் பண்ணாங்கல்ல, அப்போ இவர்கள் பிழைகள் செய்து விடுகிறார்கள். ரெண்டாவது, இவர்கள் ஏற்கனவே இருந்த பதிவுகளை அப்படியே இதில் ஏற்றணும் அப்படின்னு இவங்க நினச்சிருந்தாங்கன்னா பதிவுத்துறை இப்படி ஒரு தவறு நடக்காது. அவர்கள் நீதிமன்ற உத்தரவுக்கு அப்புறம் நடந்த தடை உத்தரவுக்கு அப்புறம் நடந்த பத்திரங்களை அவர்கள் அதில் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த என்ட்ரிகளெல்லாம் எடுத்ததுனால இது அது மறுபடியும் வந்து அந்த வேலையெல்லாம் செஞ்சனால இன்றைக்கி இருக்கிற ஃபைவ் ஸ்டார் ஈஸியும் ஆன்லைன் ஈஸிலையும் வந்து என்ட்ரியே தவறாக வரும். அதாவது தேடுறது தவறு, தேடுறது மிஷினு, அதில் எந்த பிரச்சனையும் வராது. தேடுறது ஒரு கம்ப்யூட்டர் மிஷினு, அது தேடி கொடுத்துரும், அது தப்பு சொ தப்பு சொல்லாது. மனுஷன் தேடுறது தான் பிரச்சனை பண்ணுவான், அது மேனுவல் ஈஸி இதில் வரும். ஆனால் இதில் பிரச்சனை இந்த ஷிஃப்டிங் நடந்தது பாருங்கள், இது நடக்கும். அப்போது இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சொத்தை வாங்கிட்டு நிம்மதியாக இருக்கேன் அப்படிலாம் இருக்காதிங்க. வீட்டில் போய் கம்ப்யூட்டர் ஈஸி ஆன்லைன் ஈஸி போட்டு பார்த்து இப்போவே பார்த்து நம்மளது எல்லா என்ட்ரியும் சரியாக வந்திருக்கா, நம்மக்கிட்ட பத்து பத்திரம் இருந்தாலும் அந்த பத்து பத்திரம் என்ட்ரியாக ஒழுங்காக வந்திருக்கா அப்படின்னு இப்போவே ஆன்லைனில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி வச்சுருங்க. ஏதாவது என்ட்ரி மிஸ் ஆகிருந்தால் கண்டிப்பாக இது மாதிரி வந்து ரெஜினேட்லேருந்து ஃபைவ் ஸ்டாருக்கு ஷிஃப்ட் ஆச்சு இல்லையா, அந்த சாஃப்ட்வேர் மாற்றினாங்க இல்லையா, அதில் தான் ஏதாவது பிழை இருந்திருக்கும். அப்போ அதை எழுதி அதை மனு கொடுத்து ஈஸியை பத்திர ஆஃபீஸில் மனு கொடுத்து இதை சரி பண்ண சொல்லி கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் இதை சரி பண்ணுறதுக்கு வேலை பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ பொதுவாக சொத்து வாங்க போகிறவங்க ஈஸி பக்காவாக இருக்குது, ஈஸியில் எந்த வில்லங்கமும் இல்லை, ஈஸி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை சந்தேகத்துக்கு உட்படுத்துங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி மேனுவல் ஈஸியாக இருந்தால் ஆள் தேடுதலில் பிழை வரும், கம்ப்யூட்டர் ஈஸியாக இருந்தால் இது மாதிரி வந்து என்ட்ரிலேயே பிழை வரும் அப்படின்றத தேடுதலுக்கு உட்பட்டு ஆய்ந்து முடிவெடுங்க. இதுதான் வந்து இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொன்ன மெசேஜ். நிலம்உங்கள்எதிர்காலம், இது நான் எழுதின புத்தகம். இந்த புத்தகம் வந்து சொத்து வச்சிருக்கிறவங்க, சொத்து சிக்கலில் இருக்கிறவங்க, சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் தேவையான புத்தகம். இந்த புத்தகம் இந்த கீழே இருக்கிற கா காணொலிக்கு கீழே ஒரு எண் இருக்கும், nine eight four one double six five eight three சிக்ஸ்னு. அந்த எண் வந்து பார்த்திங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்லேயும் போட்டிருப்பேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதே புத்தகம் வந்து அமேசானில் இ புக்காக கிண்டில் எடிஷன் தான் கிடைக்குது. தயவுசெய்து பேப்பர் பேக் புக்குன்னு நினச்சி வாங்கிடாதீங்க அமேசானில். அவன் பத்து பைசா கூட நம்ம ஒழுங்காக கொடுக்குறதில்ல. அதனால் வந்து ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு தமிழர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்க படிக்கணும் அப்படின்றதுக்காக கிண்டில் எடிஷன் வாங்கிக்கோங்க அப்படின்ற. ஏன்னா இங்கேருந்து தபால் அனுப்புறது புத்தக விலையை விட அதிகம், அதுக்காக. ஆக இப்படி எனக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்ல வரேன். அதற்கப்புறம் லா ஃபர்ச்சூன் ரியாலிட்டி அண்ட் கன்சீல் அப்படின்னு ஆங்கிலமும் பிரெஞ்சும் கலந்த வார்த்தையில் ஒரு கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாடு சென்னை மாவட்டங்களை சுற்றி, சென்னை அதன் சுற்று வட்டாரத்தை சுற்றி, பாண்டிச்சேரி அதன் சுற்று வட்டாரத்தை சுற்றி இருக்கிற நிலங்களில் ஏதாவது நிலச்சிக்கல்கள், நில பிரச்சனைகள், சொத்து வாங்க போகிறீங்க அப்படின்னா நான் நேரடியாகவே வந்து கள ஆய்வு செய்து கள ஆலோசனை கொடுத்து உங்களுக்கு அந்த சேவையை அளிக்கின்றேன். அது சம்மந்தப்பட்டதாக எங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எது இருந்தாலும் ஆலோசனைகளாக இருந்தாலும் நானே நேரடியாக வந்து கொடுக்குறேன். இது இல்லாமல் கோயம்புத்தூரில் கணபதியிலும் சென்னையில் மவுண்ட் ரோட்டில் ஸ்பென்சர் பிளாசாவிலும் பிராப்தம் ரியல்டர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு ஸ்கீம் பேஸில், மாத ஸ்கீம் பேஸில் மனைகளை விற்கின்ற நிறுவனத்தை நடத்திக்கிட்டு வரேன். அதனையும் நீங்கள் உங்களுடைய சொத்துக்களை சேர்க்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது இல்லாமல் நிலம்உங்கள்எதிர்காலம் பல மாநில கூட்டுறவு சங்கம் மல்டி ஸ்டேட் ஹவுசிங் சொசைட்டி ஆரம்பிக்கின்ற முஸ்தீபுகளில் வேலைகளில் இருந்து கொண்டிருக்கின்றேன். அதில் நிறைய உறுப்பினர்கள் சேரணும். இப்போ ஆரம்பகட்ட உறுப்பினர்கள் சேரணும். இதன் மூலமாக ரெண்டாயிரரூவா சதுரடி போகிற இடத்துல ஆயிரம் ரூபாய்க்கு என்னால் சதுரடிக்கு வீட்டு மனைகளை நல்ல தரமான வீட்டு மனைகளை கூட்டுறவு முறையில் கொடுக்கறதுக்கு வேலை அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்படி நிலம் சம்பந்தப்பட்டதில் பல்வேறு வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கோம். தமிழ்நாட்டிலேயே பிராப்தம் ரியல் ரியல் எஸ்டேட் அகாடமின்னு ரியல் எஸ்டேட்டை சொல்லிக் கொடுக்குறதும் நான் தான். ஆவண எழுத்தருக்கு, ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டுகளுக்கு, சொத்து வாங்குவோருக்கு எல்லாருக்கும் வகுப்புகள் ஆன்லைன் மூலமாக, ஜூம் மூலமாக, நேரடியாக அரங்க கூட்டமாக தொடர்ந்து வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்படி நிலம் நிலம் சம்பந்தப்பட்டு என்னுடைய முழு வாழ்க்கையும் அதிலேயே ஃபுல் டெடிக்கேஷன், அதாவது நிலத்தின் பயன்களை எல்லா மக்களும் அடைய வேண்டும். அதற்கு நான் ஏதாவது ஒரு மூலையில் ஏதாவது ஒரு இடத்தில் அவர்களுக்கு நான் உபயோகப்பட்டிருக்க வேண்டும் என்பதையே வந்து மிஷினாக வச்சுருக்கேன். அதனால் வந்து எனக்கு உங்களுடைய ஆதரவும் அன்பு மட்டுமே அதிக ஊக்கத்தை கொடுக்கும். இந்த எடுத்த இந்த காரியங்களில் சிந்தனையை செலுத்திடுவதற்கு வலிமையை கொடுக்கும். ஆகவே அன்பை அள்ளித்தாரீர், ஆதரவை அள்ளித்தாரீர். நன்றி, வணக்கம். சொத்துக்கள் சேரட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும்.